Hi friends, Surya Maari serial promo பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம சூர்யா கிட்ட வந்து துர்கா வந்து தன்னோட காதலை சொன்னதால் சூர்யா வந்து ஒரு அதிரடியான முடிவெடுக்கிறாங்க. என்னென்னா, இதுக்கப்புறமும் நாம் இந்த ஊரில் இருந்தோன்னா நம்ம குழந்தையோட எதிர்காலத்துக்கும் நமக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி யூஎஸ்ஏ போகிறதுக்காக அப்ளை பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் நேராக குழந்தை துர்கா தேவி 3 பேரும் வீட்டுக்கு வராங்க. அதாவது சூர்யா 3 பேரும் வீட்டுக்கு வந்து இந்த பக்கம் நம்ம சூர்யா வந்து வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டேயும், அம்மா நான் யூஎஸ்ஏ போகலான்னு இருக்கம்மா, போனால் நான் வரமாட்டேன் அப்படின்னு போது எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. முக்கியமாக தாரா சங்கரபாண்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சூர்யா என்னப்பா சொல்கிற, திடீர்னு எதுக்குப்பா யூஎஸ்ஏலாம் போகிற அப்படின்னதும், இங்கே பாருங்கம்மா, என் குழந்தையோட எதிர்காலத்தை யோசிச்சு தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அதனால நான் என் குழந்தைய கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னதும் இந்த பக்கம் பார்வதி வந்து சரிப்பா போகிறதான் போகிற, ட்ரிப் போகிறீங்களா, எப்போ வரீங்க அப்படின்னதும், நான் கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆகும், 3 வருஷத்துக்கு அப்புறமா தான் நான் இங்கே இந்தியா வருவேன் அப்படிங்கிறாங்க. இதுக்கிட்ட பார்வதி வந்து என்னப்பா சூர்யா, உன்னையும் குழந்தையும் பிரிஞ்சு நாங்கள் எப்படிப்பா இருக்கிறது, குழந்தை இருக்கும்போது தான் மாரியே எங்க கூட இருக்கிற மாதிரி இருக்கும், நீ என்னன்னா ஈஸியா 3 வருஷம்னு சொல்ற, என்னப்பா இது, போயிட்டு உடனே வரலாம்ல அப்படிங்கிறதும், இல்லை அத்தை, எனக்கு என் குழந்தையோட எதிர்காலம் முக்கியம், இங்க இருக்கிறவங்க யாரையும் நம்ப முடியாது அத்தை, அதனால என் குழந்தை நல்லபடியா வந்து அவளோட வாழ்க்கையை நல்லபடியா அமையணும்னா நான் கொஞ்ச நாளைக்கு இந்த ஊர்லயே இருக்கக்கூடாது அப்படின்னதும் துர்கா வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அதுவும் சரிதான்ப்பா சூர்யா, நீ சொல்றதும் சரிதான், நீ எடுத்த முடிவும் சரிதான், அதனால நீ தாராளமா கூட்டிட்டு போப்பா அப்படின்னதும் இந்த பக்கம் துர்கா ரொம்ப ஃபீல் பண்றாங்க. சார் ஏன் சார் இப்படி பண்றீங்க, குழந்தை என் கூட பழகுதுங்கிறதுக்காகத்தானே நீங்க இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க, ப்ளீஸ் சார் போக வேணாம் அப்படின்னதும், ஏய் என்னோட விஷயத்துல தலையிடுறதுக்கு நீ யாரு, உனக்கு ஃபர்ஸ்ட் என்ன தகுதி இருக்கு, தேவையில்லாம என்னோட விஷயத்துல நீ தலையிடாத அப்படின்னதும், இங்க பாருங்க நான் உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படிங்கிறாங்க. ஏய் என் பையன் கூட உனக்கு என்ன பேச வேண்டி இருக்கு, அதான் என் பையன் முடிவெடுத்துட்டால, அரவாசி என் பையனும் என் பேட்டியும் இந்த நாட்டை விட்டு போறதுக்கு மூல காரணம் நீ தான், உன்னாலதான் இப்போ கிளம்புறாங்க அப்படின்னதும், இங்க பாருங்கம்மா நான் ஒன்றும் உங்ககிட்ட பேச இல்லை சார், நான் உங்க கூட கொஞ்சம் பேசணும் அப்படின்னதும் சரி வா அப்படின்னு கூட்டிட்டு வராங்க. ஏய் என்ன பேச வேண்டி இருக்கு அப்படின்னும் போது இதை சங்கரபாண்டி பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நான் என் காதல உங்ககிட்ட சொன்னதால தானே இப்படி கோவிச்சுட்டு தேவியை கூட்டிட்டு போகலான்னு பாக்குறீங்க, அப்படிலாம் இல்லை, எனக்கு என் குழந்தையோட எதிர்காலம் முக்கியம், அதுக்காகத்தான் நான் போறேன் அப்படின்னதும், இல்லை சார் நான் உங்ககிட்ட என் காதல சொன்னதால தான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கீங்க, ப்ளீஸ் நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்கிறேன், என்னால தேவியை பார்க்காம இருக்க முடியாது, தேவி என்கிட்ட இருந்து பிரிச்சிடாதீங்க அப்படின்னு போது இங்க பார்த்தோம்னா, இங்க பாரு என் முடிவுல எந்த மாற்றமும் இல்லை, நான் போறது உறுதி அப்படின்னுட்டு சங்கரபாண்டி அங்கிருந்து சூர்யா அங்கிருந்து போனதும் இதை கேட்ட சங்கரபாண்டி, அப்பாடா மாப்பிள்ள அவனோட முடிவுல எந்த மாற்றமும் இல்லாம இருக்கான் அப்படின்னு ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா துர்கா ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அப்போ தேவி வந்து மாரி போட்டோ முன்னாடி நின்று, என்னமா இது, அப்பா திடீர்னு யூஎஸ்ஏ போறேன்னு சொல்றாரு, எனக்கு ஒண்ணு மாதிரியே ஒரு அம்மா துர்கான்னு பேர்ல கிடைச்சிருக்காங்க, இப்போ அந்த அம்மாவை விட்டு பிரிஞ்சுனா எப்படிம்மா போறது, ஏற்கனவே நீ என்ன விட்டு போயிட்ட, இப்போ எனக்கு கிடைக்க போற அம்மாவையும் விட்டு போகணும்னா எப்படிம்மா, என்னால போக முடியாதுமா, அப்பாவை போக வேணாம்னு சொல்லுமா அப்படின்னு மாரி போட்டோ முன்னாடி நின்று அழுதுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா சங்கரபாண்டி துர்காவும் சூர்யாவும் பேசின விஷயத்த நேரா வந்து தாரா கிட்ட சொன்னதும், ஓஹோ அவ இப்படி ஒரு விஷயம் பண்ணிருக்காளா, நல்ல வேளை சூர்யா அப்படி ஒரு முடிவெடுத்தது நமக்கு சாதகமா போச்சு சங்கரபாண்டி அப்படின்னு தாராவும் சங்கரபாண்டியும் பேசிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா மறுநாள் காலையில வழமை போல சூர்யா ஸ்கூல்ல கொண்டு விட்டுடுறாங்க தேவி பாப்பாவை. கடைசியா ஸ்கூல் விட்டு முடிஞ்சது ஏத்த போறாங்க. பார்த்தா தேவியை காணோம். தேவி எங்க போயிருப்பா ஒன்னும் புரியலையே அப்படின்னுட்டு இந்த பக்கம் யூஎஸ்ஏ போறதுக்கு ஃப்ளைட்டுக்கு வர டைம் ஆயிடுச்சு சூர்யாவுக்கு. ஐயோ இந்நேரம் ஏர்போர்ட்டுக்கே கிளம்பிக்கணுமே, நான் எங்கன்னு தேடுவா அப்படின்னுட்டு சூர்யா யோசிக்கிறாங்க. அப்போதான் சூர்யாவுக்கு நம்ம துர்காவோட ஞாபகம் வருது. ஏற்கனவே இப்படி யூஎஸ்ஏ போக வேணான்னு இந்த துர்கா தான் தடுத்து நிறுத்திட்டு இருந்தா. கண்டிப்பா இவ தான் ஏதோ வேலை பார்த்திருப்பா, ஃபர்ஸ்ட் இவளை ரெண்டு புடி பிடிச்சா தான் எதுவும் நடக்கும், அவகிட்ட தான் என் தேவி இருப்பா அப்படின்னுட்டு ரொம்ப கோபமா துர்கா வீட்டுக்கு வராங்க. இங்க பாரு என் குழந்தை தேவி எங்க மறைச்சு வச்சிருக்கா அப்படின்னது சூர்யா, என்ன பேசிட்டு இருக்கீங்க, இங்க தேவி வரல, என் நடிக்காத, நானும் என் தேவியும் யூஎஸ்ஏ போக கூடாங்கிறதுக்காக நீ தான் ஏதோ பண்ணிருக்க, ஸ்கூலுக்கு போன குழந்தைய காணும், ஒழுங்கு மரியாதையா குழந்தை தேவி எங்க சொல்ல போறியா இல்லையா, இங்க பாருங்க நான் எதுக்குங்க அப்படி எல்லாம் பண்ணணும், சத்தியமா சொல்றேன் தேவி இங்க வரல, இங்க வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு முதல்ல தேவி எங்க இருக்காங்கன்னு தேடுங்க சூர்யா அப்படின்னதும், இங்க பாரு என் தேவி விஷயத்துல நீ தலையிட்டு இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சேன், அவ்வளவுதான், உன்னை ஒண்ணு இல்லைன்னு பண்ணிடுவான் அப்படின்னுட்டு சூர்யா அங்கிருந்து கோவமா தேவி பாப்பாவை தேடி போறாங்க. ஆமா நானும் தேவி எங்க இருக்கான்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு வண்டி எடுத்துட்டு நம்ம துர்காவும் கிளம்புறாங்க. பார்த்தோம்னா மாரியோட சமாதி இருக்கிற இடத்தை தான் காமிக்கிறாங்க. துர்கா சரியா கார அதுக்கு முன்னாடி தான் நிப்பாட்டி இருக்காங்க. பார்த்தோம்னா சமாதி கல்லறையில இருந்து நம்ம தேவி அழுத மாதிரியே படுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து துர்காவுக்கு நெஞ்சே வெடிச்சு போச்சு. உடனே அந்த இடத்துல அடிச்சு பிடிச்சி தேவி அப்படின்னு ஓடி வராங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.